இயக்குனர் pa ranjith Tamil சினிமாவின் தவிர்க்கவே முடியாத ஒரு தரமான இயக்குனர். தன்னுடைய அட்டகத்தி, மெட்ராஸ் இந்த இரண்டு படங்களின் மூலம் மிகப்பெரிய உயரத்துக்கு வந்தவர். கபாலி, காலான்னு நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினியை வச்சு இரண்டு படங்களை இயக்கியவர். சார்பட்டா பரம்பரை அப்படிங்கிற ஒரு லைஃப் டைம் வெற்றி படத்தை கொடுத்தவர். அதுக்கப்புறம் நம்ம chiyaan vikram வச்சு thangalaan படத்தை இயக்குனாரு, பெருசாக போகலை. அதுக்கு முன்னாடி நட்சத்திரம் நகர்கிறது இயக்குனாரு, அந்த படம் கண்டுகொள்ளாமலே போயிருச்சு அந்த படம். ஸோ இப்போ வந்து அவருக்கு ஒரு இம்மீடியட்டான வெற்றி படம் தேவை. அதுவும் சார்பட்டா பரம்பரை மாதிரி எல்லோரும் ஒத்துக்கொள்ளக்கூடிய வெற்றி, புறக்கணிக்கவே முடியாத ஒரு வெற்றி, இதுதான் ரஞ்சித்துக்கு இப்போ தேவை. அதால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு புது படத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. படத்தின் பெயர் வேட்டுவம். இந்த படம் ஒரு கேங்ஸ்டர் கதைக்களமாக தான் உருவாகுது. இதில் சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னா, ஹீரோவா நம்ம அட்டகத்தி dinesh, வில்லனா arya நடிகார். இதுதான் சம்மத்தியான ஒரு காம்போ, எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான கேரக்டரில் ரெண்டு பேர் இருக்காங்க. அதில் ஒருத்தர் நடிப்பு லெஜண்ட்னே சொல்லலாம். ஒருத்தர் யார் அப்படின்னா நம்ம ஃபகத் பாசில். தொடர்ந்து வேலைக்காரன், மாமன்னன், vikram டூ, வேட்டையன்னு தமிழ் சினிமாவில் கவனம் செலுத்திட்டு வர ஃபகத் பாசிலுக்கு தமிழ்லேயே ஒரு பெரிய ரசிகர் கூட்டம் உருவாயிருச்சு. ஸோ அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் மிக முக்கியமான ஒரு கேரக்டர் நடிக்கிறார். இன்னொரு கேரக்டரில் நம்ம அசோக் செல்வன், அவரும் பார்த்தீங்கன்னா இப்போ தொடர்ந்து வெற்றி படங்களை கொடுத்துட்டு இருக்காரு. அவரும் இந்த படத்தில் நடிக்கிறாரு. இந்த படத்தை ரஞ்சித்தோட சொந்த தயாரிப்பு நிறுவனமான நீலம் ப்ரொடக்ஷன்ஸும் அப்புறம் கோல்டன் ரேஷியோ ஃபிலிம்ஸ் அப்படிங்கிற ரெண்டு தயாரிப்பு கம்பெனியும் சேர்ந்து தான் அந்த படத்தை தயாரிக்கிறாங்க. இப்போ இந்த படத்தோட ஷூட்டிங் இன்னைக்கு தொடங்கியிருக்கு. காரைக்குடியில் இந்த படத்தோட ஷூட்டிங்கை ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ கேங்ஸ்டர் கதை ஒரு பக்கம், Attakathi Dinesh hero, Arya villain, Fahadh Faasil, Ashok Selvan, இந்த காம்பினேஷனை கேஸ்டிங்கை களை கட்டுது. ஸோ இன்னும் யார் யாரெல்லாம் இந்த படத்தில் வந்து இருக்க போகிறாங்க, குறிப்பாக இந்த படத்தோட டெக்னீஷியன் லிஸ்ட்லாம் யார் அப்படிங்கிறத நாம் பொறுத்திருந்து சொல்லுவோம். ஸோ இந்த வேட்டுவம் படம் ரஞ்சித்துக்கு இன்னொரு சார்பட்டா பரம்பரையா, இன்னொரு மெட்ராஸா, அப்படிப்பட்ட ஒரு வெற்றி படமாக அமைதா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.